Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம மெக்சிகோவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், டாக்கோஸ். இந்த டாக்கோஸை வெஜிடபிள்ஸ் வச்சும் பண்ணலாம், நான்வெஜ்லேயும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாக்கோஸ் சிக்கன் டாக்கோஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இந்த டாக்கோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சிக்கன் டாக்கோஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபில்லிங்ஸ்க்கு சிக்கன் மேரினேட் பண்ணி எடுத்துருவோம். ஐநூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கலாம். இதுக்கு மேலே மசாலா எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே சேர்த்துட்டோம்னாக்கா அது நம்ம ஊர் சிக்கன் மசாலா டேஸ்ட்டுக்கு வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு மசாலா போதும். இது அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்து இது கூடவே ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் டாக்கோஸுன்றதால கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, சேர்த்தா நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இவெல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் துருவின பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அதே நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்த பிறகு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதை நடுத்தரமான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் டைட்டாக வேண்டாம், ரொம்பவும் தளர்வாக வேண்டாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். இந்த பக்கம் சிக்கன் மேரினேட் ஆகி ரெடியாக இருக்குது. அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சூடான பிறகு அந்த சிக்கனெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே ஒரு முறை பெரட்டி விட்டுருவோம். இப்போ அடுப்பை அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் சாஃப்டாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப முருகலாக எடுக்க வேண்டாம், ஏன்னா ஃபில்லிங்ஸ் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும். இதை பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக உதிர்த்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சிக்கன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் ஆற வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சிக்கன் மசாலா ரெடி பண்ணிடுவோம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து, பட்டர் உருகின பிறகு இதில் ஒரு கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அதை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதெல்லாம் வந்து பச்சையாக சேர்க்கறது சாலட் மாதிரி, அதனால் லேசாக கலந்தால் போதும். கூடவே அரை கப்பு பொடியாக கட் பண்ண க்ரீன் கேப்சிகம் சேர்த்தாச்சு. உங்கள்கிட்ட இன்னும் ரெட் எல்லோ இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கூட ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து, உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டாக்கோ சீசனிங் சேர்த்துருக்கேன். அது இல்லைனாக்கா நீங்கள் பீட்சா சீசனிங் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உதிர்த்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்து கூடவே ஒரு கப்பு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, இந்த தக்காளியில் அந்த ஜூஸு அப்புறம் இந்த விதை இல்லாமல் வெறும் அந்த ஃப்ளஷை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து சேர்த்துப்போம். அதை தண்ணியோடு சேர்க்கும்போது ஒரு மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக மயோனைஸ் உங்கள்கிட்ட எந்த ஃப்ளேவரில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே சேர்த்துருங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு அப்படியே இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த டாக்கோஸை தேய்ச்சி எடுத்துருவோம். ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு உருண்டையாக எடுத்துகிட்டு சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் வச்சு கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பூரிக்கு நம்ம எந்த சைஸில் தேய்ச்சி எடுப்போமோ அந்த சைஸுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஷேப்பை மட்டும் கரெக்டாக ரவுண்ட் ஷேப்புக்கு வரட்டும். அப்போ தான் அதை வந்து நம்ம மடிக்கும்போது கரெக்டாக அந்த ஆஃப் சர்க்கிள் பார்க்க அழகாக இருக்கும். தேய்ச்சி எடுத்தாச்சு. எந்த திக்னஸில் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப திக்காக வேண்டாம், ரொம்ப தின்ன வேண்டாம், இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தால் போதும். இப்போ எல்லா டாக்கோஸும் தேய்ச்சி எடுத்த பிறகு தவாவை சூடு பண்ணி அதில் எண்ணெய் பட்டர் எதுவும் தேவையில்லை. நம்ம வெறுமனே லேசாக சுட்டு எடுத்துருவோம். மேலே லைட்டாக ஒயிட் கலர் மாதிரி வரும்போது இதை பாருங்கள், ஒயிட் கலர் மாதிரி வர தொடங்குது. இப்போ நாம் எடுத்துடலாம். நான் தேவையான அளவு டாக்கோஸ் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து சுட்டு வச்சுருக்கேன். இப்போ டாக்கோஸ் ஃபில்லிங்ஸை பார்த்துருவோம். இந்த டாக்கோஸில் பாதியில் மட்டும் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் கூடவே ரெட் சில்லி சாஸ் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். பாதி சேர்த்தாச்சு. மீதி பாதிக்கு மயோனைஸ் சேர்த்து இதுக்கு நடுவில் மொசாரில்லா சீஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நல்லா ரவுண்டாக வச்சுருங்க. கொஞ்சம் கேப் இருக்கட்டும் கார்னரில். இந்த டாக்கோ சீசனிங் தான் நான் வந்து ஃபில்லிங்ஸ்க்கும் மசாலாவுக்கு சேர்த்தேன். திரும்பவும் சொல்கிறேன், இது இல்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பீட்சா சீசனிங் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடாக மட்டும் அந்த சிக்கன் மசாலா வச்சுட்டு கூடுமான வரை உள்பக்கமாக வைங்க. என்ன ரொம்ப எட்ஜில் வச்சாக்கா நம்ம க்ளோஸ் பண்ணும்போது அப்படியே மசாலா வெளியே வந்துடும். இந்த மாதிரி பார்த்து பொறுமையாக நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் மயோனைஸ் சேர்த்துருக்கிறதால அதிலே அது ஒட்டிக்கும் அந்த ஈரத்துலேயே. இதோ பாருங்கள், ஃபஸ்ட்டு டாக்கோஸ் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி மீதி டாக்கோஸ் எல்லாம் ரெடி பண்ண பிறகு தவாவை சூடு பண்ணி அதில் பட்டர் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இதில் இப்போ ஒரு நாலு டாக்கோஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு திருப்பி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சம் உள்ளே நல்லா அந்த சீஸ் எல்லாம் நல்லா செட் ஆகி அந்த சிக்கன் மசாலாவோட சேர்ந்து தனியாக பிரிஞ்சு வராத வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதில் வச்சு கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டுக்கலாம். இது நம்ம சூடு பண்ணி மட்டும்தான் எடுக்க போகிறோம். மற்றபடி இதுக்குள்ளே அந்த ஃபில்லிங்ஸும் ஏற்கனவே நம்ம குக் பண்ணது தான். அதே மாதிரி மேலே அந்த டாக்கோஸ் சப்பாத்தியும் குக் பண்ணது தான். அதனால் மசாலா மட்டும் நமக்கு வெளியே வராமல் செட்டாகி வந்தால் போதும். கேர்ஃபுல்லாக இந்த பக்கம் ஒரு ரெண்டு முறை, அந்த பக்கம் ஒரு ரெண்டு முறை திருப்பி விட்டு, இல்லாட்டி கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டாக கூட சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை சேர்த்துருக்கிறதால அது கலர் அப்படி இருக்குது. நீங்கள் ப்ளெயினாக மைதா மாவில் செஞ்சிங்கனாக்கா நல்லா ஒயிட்டாக வரும். இதை பாருங்கள், நம்மளோட சிக்கன் டாக்கோஸ் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த டாக்கோஸ் பண்ணுறதுக்கு நாம் ரொம்ப மெனக்கடணும் கூட அவசியம் கிடையாது. சப்பாத்தி பண்ணும்போது கூட இந்த டாக்கோஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம என்ன சிக்கன் ஃபில்லிங் வைக்கிறோமோ அதை வச்சு கூடவே இந்த சீஸ் சேர்த்து கூட பண்ணலாம். இல்லாட்டி சப்பாத்தி மீந்தாலும் இந்த மாதிரி பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க உருளைக்கிழங்கு பன்னீர் வச்சு கூடவே சீஸ் சேர்த்து இந்த மாதிரி டாக்கோஸ் பண்ணலாம். ஷவர்மாவுக்கு அடுத்தபடியாக பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம் இதை. ரொம்பவே சீஸியான, நல்ல டேஸ்டான, நல்ல ஜூஸியான, வித்தியாசமான இந்த சிக்கன் டாக்கோஸை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆல் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.